2025ஆம் ஆண்டு நாம் செய்ய வேண்டிய முக்கிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவின் வழியாக நம்ம பார்க்குள்ளோம். 2025ஆவது ஆண்டு நவகிரகத்தில் உள்ள செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ஆண்டாக பிறக்கின்றது. புது ஆண்டு புதன்கிழமை அன்று தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் உதயமாகின்றது. இந்த பூராட நட்சத்திரமும் தனுசு ராசியும் இந்த 2025 ஆண்டு முழுமையாக ஆளுமை செய்கின்றது என்பதே நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு எந்த திசா புத்தி நடந்திருந்தாலும் சரி, எது எப்படி நடந்திருந்தாலும் சரி, இந்த 2025வது ஆண்டு நீங்கள் மிக முக்கியமான சில பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Yoganath Guruji. நாம் இன்று மிக சிறப்பு வாய்ந்த பதிவை பார்க்க போகின்றோம். மிக மிக முக்கியமான ஒரு பதிவு, அனைவரும் எதிர்பார்த்த ஒரு பதிவு. 2025 புது ஆண்டு என்ன செய்யும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த 2025ஆம் ஆண்டு நாம் செய்ய வேண்டிய முக்கிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவின் வழியாக நம்ம பார்க்குள்ளோம். 2025வது ஆண்டு நவகிரகத்தில் உள்ள செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ஆண்டாக பிறக்கின்றது. புது ஆண்டு புதன்கிழமை அன்று தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் உதயமாகின்றது. இந்த பூராட நட்சத்திரமும் தனுசு ராசியும் இந்த 2025 ஆண்டு முழுமையாக ஆளுமை செய்கின்றது என்பதே நிதர்சனமான உண்மை. இந்த 2025 9ஆம் என்று வருவதால் அதுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால், செவ்வாய் பகவான் இந்த 2025ஆம் ஆண்டு கடகராசியில் இருப்பதால் நாம் மிக மிக முக்கியமான வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும். அனைவரும் செய்து கொள்ள வேண்டும். ஆண்டிற்கான பலன் என்பது தனி பலனாக இருந்தாலும் இது ஒரு ஆண்டிற்கான வழிபாடு, இது ஒரு ஆண்டிற்கான பரிகாரம். உங்களுக்கு எந்த திசா புத்தி நடந்திருந்தாலும் சரி, எது எப்படி நடந்திருந்தாலும் சரி, இந்த 2025வது ஆண்டு நீங்கள் மிக முக்கியமான சில பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும், சில வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதுக்கு தான் முக்கியமாக நம்ம வந்து இந்த பதிவுகளை நம்ம இப்போ பதிவு செய்துள்ளோம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வருஷம் உங்களுடைய மனசுக்கு பிடித்த கோவில்களுக்கு சென்று வருவீர்கள், சென்று வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த புது வருஷம் நீங்கள் என்ன செய்ய வேணும் அப்படின்னா, கட்டாயம் ஒவ்வொரு இல்லத்திலும் கும்ப கலசம் வைக்க வேண்டும். இந்த கும்ப கலசம் வைத்து மகாலட்சுமியை ஆவாகனம் செய்ய வேண்டும். மகாலட்சுமி வழிபாடு என்பது மிக மிக முக்கியமான இப்போ தேவையான ஒரு காலகட்டம்.
மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு நிறைய வீடியோக்களில் இருக்குது, பாருங்கள். பதிவுகள் பண்ணியிருக்கோம், பாருங்கள். இந்த கும்ப கலசத்தை நீங்கள் வைத்து ஒரு சர்க்கரை பொங்கல் வைங்க, வைத்து மகாலட்சுமி மந்திரத்தை படிங்க. மகாலட்சுமியுடைய மந்திரங்கள் 108 மந்திரங்கள் இருக்குது, 108 மந்திரங்கள் படிங்க. தமிழ் பாமாலைகள் இருக்குது, தமிழ் மந்திரங்கள் இருக்குது, அதை படிங்க. அதே போல் அன்றைய நாள் வந்து உங்களுக்கு அந்த புது வருஷம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடுகள் செய்யுங்க. நரசிம்மருடைய அருள் நமக்கு இப்போ நிறையா தேவைப்படுது. நரசிம்மருடைய வழிபாடு எப்பொழுதெல்லாம் கொஞ்சம் உங்களால் முடியுதோ அப்பொழுதெல்லாம் சென்று நரசிம்மருடைய வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது, இந்த காலகட்டத்தில் கட்டாயமாக சரபேஸ்வரருடைய வழிபாடு மிக மிக முக்கியமாக தேவை. 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு மக்களுக்கும் சரபேஸ்வரனுடைய அருள் பரிபூர்ணமாக தேவைப்படக்கூடிய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சரபேஸ்வரர் தான் மிக மிக ஒரு கொடிய சம்பவங்களிலிருந்து காப்பாற்றி கொண்டிருப்பவர். அது மாதிரி 2025ஆம் ஆண்டு பொதுவாக கால சூழ்நிலைகள் சரியில்லாத ஒரு காரணத்தினால் நாம் நமது இடத்தில் அருகக்கூடிய சரபேஸ்வரர் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. மாதம் ஒரு நாள் பண்ணுங்க, அல்லது 2 மாதத்துக்கு ஒரு முறை சரபேஸ்வரர் வழிபாடை இந்த வருடம் முழுவதும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். சரபேஸ்வரர் வழிபாடு உங்களை அற்புதமாக காக்கும், பல வளர்ச்சிகளை ஏற்படுத்தும், உங்களை ஆபத்திலிருந்து காக்கும். அதுதான் முக்கியம். 2025 நீங்கள் எந்த வழிபாடு செய்தீர்களோ இல்லையோ, அந்த முதல் நாள் கும்ப கலசம் வைத்து மகாலட்சுமி மந்திரத்தை படியுங்கள். அதுக்கு அடுத்து சரபேஸ்வரருடைய வழிபாடை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மிகப்பெரிய கெடுதல் எல்லாம் உங்களை அண்டாமல் பாதுகாக்கும், ஆபத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். சரபேஸ்வரர் வழிபாடு செய்யும் போது இந்த உலக நன்மைக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள், இந்த பூமி நன்மைக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள், மக்கள் நன்மைக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள், உங்கள் நன்மைக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரபேஸ்வரர் வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதற்கு அடுத்து பெண் தெய்வங்களில் நாம் பெண் தெய்வத்தை மகாலட்சுமி வழிபாடு பண்ணிட்டோம். அடுத்து சரபேஸ்வரர் வழிபாடு செய்கிறோம். அடுத்து ஒரு பெண் தெய்வமாக நாம் வாய்ப்பு இருக்கும்போது காலதேவி என்று சொல்லக்கூடிய மகா சக்தியான காளி அம்மனை முடிந்தவரை வழிபாடு செய்யுங்கள். தங்களுக்கு தெரிந்த வழிபாடுகளை எது முக்கியமோ காளி தேவி அன்னையின் வழிபாடு எப்பொழுதெல்லாம் செய்ய முடியுமோ அப்பொழுதெல்லாம் செய்யுங்கள். ஏனென்றால் காளி அன்னை அற்புதமான வரப்பிரசாதி. அம்மாவிடம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இந்த 3 வழிபாடும் உங்கள் 2025ஆம் ஆண்டு வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும்.
கால நேரங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த வழிபாடு கெடுபலனை குறைக்கும், விபத்து ஆபத்துகளை தடுக்கும், அவப்பேறுகளை நீக்கும், உணர்ச்சி வசப்படுவதை தடுக்கும், உங்களை பாதுகாப்பு அரண் போல உங்களுக்கு ஒரு கவசத்தை தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான வழிபாடு. இந்த 2025வது ஆண்டுக்கான ஒரு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடும் சரபேஸ்வருடைய வழிபாடும் காளி அன்னையின் வழிபாடும் அனைவரும் செய்ய வேண்டும். அனைவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உலகத்திற்காக, பஞ்சபூதங்களுக்காக, இயற்கைக்காக, மக்களின் நன்மைக்காக, உங்களின் நன்மைக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை ஜெயமாகும். இந்த 2025 உங்களுக்கு யோகமாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.